ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைரக்டர் AR Murugadoss அவர்கள் மதராசி படத்துக்காக ப்ரொமோஷன் இன்டர்வியூவில் நம்ம தல அஜித் சாரோட எஃபோர்ட் பற்றியும் அண்ட் தீனா படம் எப்படி என்னை நம்பி கொடுத்தாரு அப்படின்ற பற்றியும் ஒரு ஸ்பெஷலான நியூஸை செம்மையாக ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுதான் இப்போ ஏகே ஃபேன்ஸ் மத்தியில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. தலை அப்படின்னு உருவாக காரணமே AR Murugadoss தான். தீனா படத்தில் அந்த வார்த்தையை சொல்லி தான் அறிமுகமானாரு. அண்ட் அதுக்கப்புறம் எல்லா படத்துலையும் தலை தலை அப்படின்னு தான் செம்ம மென்ஷன் பண்ணி நம்ம அஜித் சாரை செம்மையாக கொண்டாடிட்டு இருந்தோம். அண்ட் இப்போ நம்ம தல அஜித் சாரும் அப்படி கூப்பிட வேணாம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்தாரு. அண்ட் அந்த இன்டர்வியூல உங்க படத்துல தான் தலன் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்போ தல அஜித் சார் அதை வேணாம்னு சொல்லிட்டாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் ரொம்ப மெச்சூர்டான பர்சன், எல்லாத்தையுமே ரொம்ப டிஃப்ரெண்டா யோசிப்பாரு. என்னோட படத்துல தான் தலன் நாங்க வச்சோம், ஆனா இப்போ அஜித் சார் வேணாம், ஃபேன்ஸுக்காக அதை வேணான்னு ஒதுக்கிட்டாரு. அவர் எல்லாரையும் வாழணும்னு நினைப்பாரு. உங்க வாழ்க்கையை பாருங்க, இப்போ தேட்டர்ல என் படத்தை பாருங்க, என்ன ஒரு ஹீரோவை பாருங்க, அந்த தேட்டரை விட்டு வரும்போது என்ன அதோட விட்டுடுங்க, உங்க குடும்பத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்னு எல்லார் நன்மைக்கும் நினைப்பாரு. அண்ட் இப்போ மட்டும் இல்ல, நான் சினி இண்டஸ்ட்ரிக்கு வந்தப்ப அவர் 27 28 வயசுல படம் நடிக்கும் பொழுது ஆம்புலன்ஸ்ல வந்து டப்பிங் பண்ணிட்டு போவாரு. ஒரு ப்ரொடியூசர் ஒரு கஷ்டத்துல இருக்காரு, அவர் பணம் வீணாக கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக ஆம்புலன்ஸ்ல வந்து டப்பிங் பண்ணிட்டு போனவர். அண்டு என்னை நம்பி படம் கொடுத்தாரு. அஜித் சார்ட்ட இருக்க ஒரு ஸ்பெஷலே அதான், புது இயக்குநர்களுக்கு செம்மையான வாய்ப்பை கொடுப்பாரு. நான் இருந்த நேரத்துல என் கூட 7 டைரக்டர் 6 8 டைரக்டர் கிட்ட வாய்ப்பு கொடுத்தாரு. சிட்டிசன் படம் அவருக்கு மிகப்பெரிய பிரேக் கிடைச்சது. அந்த பிரேக்ல 60 டேஸ்ல ஒரு படம் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக என்ன அப்ரோச் பண்ணாங்க. நான் அந்த ஸ்கிரிப்டை அஜித் சாருக்காக தான் வச்சிருந்தேன். பட் அந்த நேரத்தில் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. சடனாக இந்த பிரேக் கிடைச்சது, என்ன சூஸ் பண்ணாங்க. அப்படி உருவான படம் தான் தீனா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்க ஒப்பீனியன் நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.